நம்முடன் இப்போ காமாட்சிபுரி ஆதீனம் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். வரும் செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி 4ஆம் தேதி இந்த ஆண்டின் சூரிய ஜெயந்தி என்று சொல்லக்கூடிய Ratha Saptami. Ratha Saptami என்று யார் ஒருவர் சூட்சமமான ஒரு குளியலை குளித்து சூரிய வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்கள் வேலை தொழிலில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தடைகளும் சரியாகும், ஏழேழு ஜென்ம பாவங்களும் சூட்சமமாக சரியாகும் என்பதை நமது முன்னோர்கள் பதிவு செய்துள்ளார்கள். நீங்கள் எளிய முறையில் ரத சப்தமியை எவ்வாறு உங்கள் இல்லத்தில் செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவின் மூலமாக பதிவு செய்கின்றோம். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். சூரிய பகவான் தட்சணாயனம் உத்தராயணம் என்கின்ற இரண்டு நேர்கோட்டில் இயங்குவார். அவ்வாறு இயங்கும் போது ஒரு நேர்கோட்டிலிருந்து ஒரு நேர்கோட்டுக்கு அவரோட பயணத்தை தொடங்கும் போது அவர் இந்த பிரபஞ்சத்தை நோக்கி கண் விழிக்கின்றார் என்கின்ற அர்த்தம் இருக்கின்றது. அந்த கண் விழிக்கும் நாளைத்தான் சூரிய ஜெயந்தி என்று நமது முன்னோர்கள் சொல்லுவார்கள். 7 குதிரைகளில் வலம் வரும் நமது சூரிய பகவானார் அந்த நாளில் யார் ஒருவர் தன்னை சுத்தி இருப்பவர்களுக்கும் தன்னோட முன்னோர்களுக்கும் இந்த உலகத்துல உலக நன்மைக்காக உலக அமைதிக்காக போராடி இறந்தவர்களுக்காகவும் மனதார நினைத்து வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்களோடு சேர்ந்து இவர்களோட பாவமும் தீரும், இறைவனின் ஆசையும் கிடைக்கும் என்கின்றார்கள். சூரியனின் சூட்சமமான பொருளாக சொல்லக்கூடியது ஒன்று, சூரியனுக்கு உரிய நிறம் சிவப்பு, சூரியனுக்கு உரிய தானியம் கோதுமை, அதோட சேர்ந்து சூரியனுக்கான ஆற்றல் மிக்க ஒரு பொருள், ஒரு செடி, ஒரு மூலிகை என்று சொன்னால் அது வெள்ளருக்கு. அதனால தான் நம்ம பெரியவங்க வெள்ளருக்கு விநாயகரை வீட்டில் வச்சு வழிபட்டாவே சூரிய கதிர்வீச்சுகள் வீட்டில் பட்டு நோய் நொடிகள் எல்லாம் சரியாகும் என்று சொல்லுவார்கள். அதன்படி வெள்ளருக்கு இலை 7 இலையை எடுத்து உச்சந்தலையில், கண்களில், தோள்பட்டையில், வயிற்றின் மீது, தொப்புளின் மீது, கைகளில் வைத்துக்கொண்டு அதன் மீது பெண்களாக இருந்தால் மஞ்சள் வைத்துக்கொண்டு, ஆண்களாக இருந்தால் பச்சரிசியை வைத்துக்கொண்டு ஓம் சூரிய நாராயண நமோ நம என்கின்ற மந்திரத்தை ஒரு 27 முறை ஜபம் செய்து அதற்கு பிறகு நீரில் குளித்துவிட்டு வெட்ட வெளியில் கிழக்கு திசையில் உதிக்கக்கூடிய சூரியனை கண்ணார பார்த்து என்னோட வாழ்க்கையில இந்த சூரிய ஜெயந்தி நான் கொண்டாடுகின்றேன், இந்த சூரிய ஜெயந்தி என்று சூரிய கதிர்கள் என் மீது பட்டு என் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தொல்லைகள், சிக்கல்கள், பிக்கல்கள் அத்தனையும் காணாமல் போக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் ஒரு கையளவு கோதுமையை எடுத்து நல்லா பிரார்த்தனை பண்ணி அரச மரத்துக்கடியில் கொண்டு போய் அந்த கோதுமையை வச்சுக்கிட்டு வந்துருங்க. இதையை எல்லோரும் வரும் செவ்வாய்க்கிழமை காலையில் 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள செவ்வாய் ஓரை, அந்த நாளோட ஓரையில் அந்த நாளுக்கான வழிபாடுகளை செய்பவர்களுக்கு வளம் நலம் கண்டிப்பாக கிடைக்கும். அதோட சேர்ந்து கோல்டன் சன்ரைஸ் அப்படிங்கிற மந்திரத்தை அந்த நாள் முழுவதும் சொல்லுங்க. இரவு படுக்க போகும்போது ஒரு 108 முறை எழுதுங்க.
உங்க கைமேல் பலன்களை பார்ப்பீர்கள். சூரிய ஜெயந்தி, சூரியன் என்பவர் நவகிரகங்களின் நாயகன், நவகிரகங்களின் தலைவன். அந்த தலைவனை வழிபடுவதின் மூலமாக நீங்கள் இருக்கக்கூடிய இல்லத்தில், நீங்கள் வேலை செய்யக்கூடிய நிறுவனத்தில், இருக்கக்கூடிய தொழிலில் தலைவனாய் மாறுவீர்கள். தலைமை பண்பு அதிகரிக்கும், தைரியம் அதிகமாக கிடைக்கும், விழிப்புணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். உங்கள் மூலமாக பல நபர்களின் வாழ்வில் நல்லது நடக்கும். அப்பேற்பட்ட தெய்வீகமான நன்னாளை பொன்னாளை நீங்கள் அனைவரும் பயன்படுத்தி கொண்டு வளம் பெற வேண்டுமென பிரார்த்தித்துக் கொள்கின்றேன், வேண்டிக் கொள்கின்றேன். அந்த நாளுக்கான ஒரு ஆசையை நம்மளோட 51 சக்தி பீடத்தையும் ஒன்றாக இருக்கக்கூடிய தெய்வீகமான கோயிலில் இருந்து காமாட்சிபுரி ஆதீனம், இரண்டாம் காமாட்சிபுரி ஆதீனமாக இருந்து நம்ம பஞ்சலிங்கேஸ்வரர் சாமிகள் நமக்காக நம்ம கூட நம்மளோட கும்பமேளாக்காக வந்திருக்கிறாரு. நான் இந்த பதிவு பண்ணும்போது கூப்பிட்டேன், அவரும் நமக்காக இந்த உங்களுக்காக ஒரு சிறப்பு அருளாசியை வழங்குகிறார்கள்.
எல்லாம் நிறைவாகட்டும். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகிரதையும் படைத்த புனிதரும் நீயுமென் புந்தி என்னாலும் பொருந்துகவே பொருந்துகவே. எல்லாமல்ல அம்மையப்படி திருவருளாலும் ஆதிகுருடைய குருவருளாலும் இந்த நாள் நமக்கெல்லாம் ஒரு இனிமையான நாள். அந்த வகையிலே யார் யாருக்கு எந்த இடத்தில் கிடைக்குமோ அது கடவுளுடைய அருளாலே அந்த நேரத்தில் குறித்த நேரத்தில் கிடைக்கும் என்பது அருள்வாக்கு. மனிதர்கள் பேசினால் வார்த்தை, அருளாளர்கள் பேசினால் வாக்கு. அதுபோல நம்முடைய முன்னோர்கள் செய்த தவப்பயன், நாம் செய்கின்ற தொழில், நாம் செய்கின்ற பேசுகின்ற பேச்சுக்கள், சொல்லுகின்ற சொல், எண்ணுகின்ற எண்ணங்கள் எல்லாம் சரியாக நடைபெற வேண்டும் என்று நம் மனதில் நினைக்கின்றோம். ஆனால் மாறிக்கொண்டிருக்கின்றது. அது மாறாமல் சரியாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால், உதாரணம் சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கிழக்கு உதித்து மேற்கு மறைவார். அத்தகைய சூரிய பகவானுடைய அருள், சூரிய பகவானை போற்றி நமக்கு சுகமெல்லாம் தருவாய் போற்றி. சூரிய பகவான் இல்லை என்று சொன்னால் உயிர்கள் நலம் பெற முடியாது, பயிர்கள் வளம் பெற முடியாது. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் பாடலை போல ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும். அத்தகைய சூரிய பகவானுடைய திருவருள் அனைவரது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருள வேண்டும். அவருடைய ஜாதகத்துல சூரிய பகவானையே தான் தகப்பனாக பார்ப்பார்கள். அத்தகைய சூரிய பகவானுடைய அருள் நமக்கு என்ற பிப்ரவரி 4ஆம் தேதி அனைவருக்கும் கிடைக்கும் எண்ணத்தில் நம்முடைய குபேரன் குருஜி சாமிகள் அனைவருக்குமே மிக அற்புதமான முறையிலே தெளிவாக சரியாக, சரீரம் என்று சொன்னால் உடம்பு சரியாக ஒரு வேலை செய்யறோம்னா, கார் ஓட்டுறோம்னா 100% தெளிவாக நம்ம ஓட்டிட்டு போகணும். கை வேலை செய்யணும், கண்ணு வேலை செய்யணும், கால் வேலை செய்யணும், மூளை வேலை செய்யணும், அதுபோல் காது வேலை செய்யணும். அதுபோல் எந்த விதமான வழிபாடு இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் சொல்லித் தருவதற்கு தயங்குவார்கள். ஆனால் நம்முடைய குருஜி அவர்கள் எதற்கும் தயங்குவதில்லை. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு விதமான வழிபாடுகளுக்கும் என்ன செய்தால் என்ன பயன் என்பதை மிக தெள்ளத் தெளிவாக எல்லோருக்கும் எடுத்துரைக்கிறார்கள். அவர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு அவருடன் உடன் பணி செய்கின்ற அன்பர் பெருமக்கள், இந்த வானொலி மூலமாக காணொலி மூலமாக காண்கின்ற அன்பர் பெருமக்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அன்னுடைய திருவருளாலும் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்கள் என்று சொல்லிக்கொண்டு பொங்குரு செல்வம் கல்வி பொருவிழா வாய்மை தூய்மை இங்கம கருளிலா எம்பிராட்டி எல்லாம் வல்ல அன்னையுடைய திருவருளும் கிடைக்கட்டும். Health, wealth, knowledge, everything, fulfilment of inner left to be God எல்லாம் நிறைவாகட்டும். All is well.
அருட்பெரும் ஜோதி. அனைவரும் இந்த சூரிய ஜெயந்தியை வழிபாடுகளை செய்து வளமும் நலமும் பெறுங்கள். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் கிடைக்கட்டும். அந்த சூரிய ஜெயந்தியிலிருந்து ஒரு செல்ஃப் ஹீலிங் தெரப்பி என்கின்ற ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடத்துகிறோம். அனைவரும் அந்த வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். தொடர்ந்து நான் இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கை அன்பர்களும் நண்பர்களும் தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி 16ஆம் தேதி கொங்கண சித்தரின் கல்பத்தரு சூட்சும ரகசிய பயிற்சி வகுப்பு சென்னையில் நடைபெற இருக்கின்றது. சென்னை அன்பர்களும் நண்பர்களும் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.